கேப்டன் பையன் வந்தா நல்லா இருக்கும்.
vijayakanth மகன் அவர்கள் நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார் என்று நம்பிக்கை இருக்கிறது.
வெற்றி பெறுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
vijayakanth வந்தா நல்லா இருக்கும்.
திருவீடு வந்து பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரா யார் ஜெயிச்சா?
Manickamtagore.
அவரு இந்த தொகுதிக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு தெரியுமா?
அவர் எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் செஞ்சதில்லை.
அவர்
வந்தா dmk தான் சார் வரும்.
அது மாணிக்கத்தார் எம்பி இது வரைக்கும்
இது வரவே கிடையாது. சாத்தூர் மாவட்டத்துக்கு எதுக்கும் வந்ததில்லை.
அடிப்படை வசதி
எந்த வடிவமைப்பு வரவே இல்லை, எதுவும் கேட்கவே இல்லை.
virudhunagarல பிரபாகரனுக்கு செய்ய வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு முன்னாடி virudhunagar பாராளுமன்றத்துல யார் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கா?
Vijaya Prabhakaran தான். கேப்டன் மகன் தான் ஜெயிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம், எதிர்பார்க்கிறோம்.
அப்ப வெற்றி வாய்ப்புகள் யாருக்கும்
யாருக்கெல்லாம் சொல்ல முடியாது, கரெக்டான சொல்ல முடியாது.
பிரபாகரன் வந்தா வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, இங்க செய்வாரு, கண்டிப்பா செய்வாரு.
R S A flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா virudhunagar மாவட்டத்துல இருக்கோம். virudhunagar பாராளுமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பொதுமக்கள்கிட்ட நம்ம வாக்கெடுப்பு இது கருத்து கணிப்பு கேட்க வந்திருக்கோம். இந்த virudhunagar பாராளுமன்ற தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியுள்ளது. அது என்னென்ன தொகுதினா virudhunagar, sattur, Thiruparankundram, Thirumangalam, Aruppukottai, இந்த ஆறு சட்டமன்ற தொகுதி தான் நம்ம virudhunagar பாராளுமன்ற தொகுதி. இந்த virudhunagar பாராளுமன்ற தொகுதி மக்கள் மனசுல எந்த தலைவர்களுக்கு இடம் இருக்குன்னு நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போலாம்.
மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களும் மரியாதைக்குரிய அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணியை அமைத்த எடப்பாடி அண்ணன் ஆசைப்பட்ட மரியாதைக்குரிய vijayakanth மகன் அவர்கள் இந்த தொகுதிக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நல்லது நல்லது செய்ய வேண்டும் என்று நான் கேட்கிறேன். நம்பிக்கை நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார் என்று நம்பிக்கை இருக்கிறது.
இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
இந்த தேர்தலில் வந்து போன வருஷம் யாரு இங்க நின்னு ஜெயிச்சாங்க தெரியுமா?
மாணிக்க தாகூர் ஜெயிச்சாரு.
அவருடைய செயல்பாடுகள் இந்த தொகுதியில எப்படி இருந்துச்சு?
செயல்பாடு அங்கிட்டு எப்படி virudhunagarக்கு அங்கிட்டு எப்படி இருக்குன்னு தெரியல. எங்க இதுக்கு இன்னும் வரல, போகல,
பார்க்கல. ஒரு நாள் கூட இங்கிட்டு வந்தது வந்தது இல்ல.
எங்க நான் பார்த்ததும் கிடையாது. ஆமா.
எந்த அடிப்படை வசதியில நம்மளுக்கு செய்து கொடுத்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப மறுபடியும் தேர்தல் இப்ப வேட்பாளர் எல்லாம் அறிவிச்சு எல்லா கட்சியும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
செய்யல. வருது. ஆமா.
இப்ப வந்து ராதிகா நிக்கிறாங்க, vijayakanth பையன் விஜய் பிரபாகரன் நிக்கிறாரு.
ராதிகா,
மறுபடியும் அதே மாணிக்கத்தாகூர் தான் நிக்கிறாரு. இந்த வட்டம் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த வட்டம் வந்து மக்களுடைய கணிப்பு அப்படி இல்லை. ஆனா கேப்டன் பிரபாகரன் கேப்டன் பையன் வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஏன்னா இள வயசு துடிப்பா இருந்து மற்ற ஊர்களை சுற்றி பார்ப்பாப்புல. ஆனா இவர் வந்து மாணிக்க தாகூர் வந்து அவர் அடிப்படையில ஒன்றும் வரல.
ஆமா ஆமா. ஆனா அவன் கண்டிப்பா vijayakanth பையன் தான் வந்தா நல்லா இருக்கும். இள வயது இல்லையா, அதனால நல்லா இருக்கும். நாம சுத்தி பார்ப்பாப்புல.
மறுபடியும் மாணிக்கத்தார் இந்த தொகுதி மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு வந்து நம்ம வந்து ஒரு தொகுதி கிடையாது, ஆறு தொகுதி சேர்ந்து ஒரு இது. அதனால அந்த கணிப்பு எப்படின்னு தெரியவில்லை.
இந்த சட்டமன்ற சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில வாய்ப்பு கிடைக்கிற கஷ்டம் அவருக்கு, கொடுக்குற கஷ்டம் மாணிக்கத்தாருக்கு.
அவருக்கு ஆமா ஆமா வாய்ப்பு இருக்குங்கிறது மக்கள் இளைஞர்கள் போட்டா வாய்ப்பு இருக்கு.
பிரபாகரன் வரக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கும்.
இளைஞர்கள் போட்டா
வேற இந்த சாத்தூருக்கு என்னென்ன அடிப்படை வசதி தேவைப்படுது, என்னென்ன குறைகள் இருக்கு?
என்னென்ன குறைகள்னு நம்ம பார்க்க முடியும். நான் வந்து கிராமம், எங்களுடைய இதைத்தான் நான் சொல்ல முடியும்.
அதான் உங்க ஏரியால என்னென்ன அடிப்படை வசதி இல்லாம இருக்கு?
சாத்தூர்
ஓரளவு எம்எல்ஏ எம்பி வந்திருக்காங்க,
எங்களுக்கு அதெல்லாம் வந்திருக்காங்க. ஆனா எம்எல்ஏ கம்மா ரோடெல்லாம் அதெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. இந்த இது எம்பில இருந்தா ஒன்றும் சொல்லி ஒழிஞ்சு அவங்க எம்எல்ஏ வந்து நல்லா செஞ்சுட்டாங்க.
எம்எல்ஏ பண்ணியிருக்காங்க, மாநில எம்பி தொகுதியில எதுவுமே வரைக்கும் யாருமே பண்ணதில்லை.
எம்பி தொகுதி தான் இது நான் வரைக்கும் ஒரு ஆமா நிழல் கூட கூட கட்டி கொடுக்கல.
எல்லாரும் கூட கட்டி
ஆமா, ஆனா இவங்க எம்எல்ஏ வந்து எங்களுக்கு ரோடு கீடு வசதி நல்லா போட்டு கொடுத்துறாங்க.
எம்பி தேர்தலில் விஜய பிரபாகரன் களத்துல இறங்கி வர தான் வாய்ப்பு உண்டு.
வாய்ப்புகள் உண்டு. ஆனா வேலை பார்க்கணும்.
வேலை பார்க்கணும்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாங்க,
இப்ப வந்து vijayakanth பையன் ஒரு களத்துல இறங்கியிருக்காங்க, அப்புறம் ராதிகா சரத்குமார் இருக்காங்க, இன்னொன்னு வந்து நம்ம மாணிக்கத்தார் எம்பி இருக்காங்க. இந்த தொகுதியில யாரு வெற்றி பெறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
vijayakanth வந்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
vijayakanth நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி யார்
அவங்க இதுக்கு முன்னால இருந்தவங்க இருந்தாங்க கட்சியில, எல்லாம் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நல்லது செய்யறேன் நல்லது செய்யறேன்னு சொன்னாங்க. நல்லதுதான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்லல. நல்லது செஞ்சாலும் எங்க நான் வந்து திருநங்கை, என் பேர் பாக்கியலட்சுமி. எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்பதான் கொஞ்சம் சப்போர்ட்டிங் இருக்குது. ஸ்டாலின் ஆட்சி இருந்துச்சு, ஸ்டாலின் ஆட்சி இருந்துச்சு. ஆனா நான் எங்களுக்கு சப்போர்ட்டிங்கா இருந்துச்சு. இனிமே வந்தா புதுசா யாராவது ஒருத்தவங்க வரலான்னு என்னுடைய அபிப்பிராயம்.
இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் எம்பி மாணிக்கத்தார் இருந்தாங்க, அவர் இந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காங்க
ஆஹ் ஆஹ் அதை பத்தி எனக்கு சரியா எந்த விவரம் தெரியல.
தெரியல. அப்ப இந்த இந்த வருஷம் யார் வருவாங்க?
vijayakanth பையன் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் நான் நான் எதிர்பார்க்கறது, என்னுடைய ஒப்பீனியன்.
நல்லா சரி.
ஓகே,
உங்களை மாதிரி திருநங்கைகளுக்கு வந்து அவருடைய அப்பா வந்து ஏகப்பட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்க.
நிறையா
அவருடைய புண்ணியம் வந்து இந்த வருஷம் மக்கள் அதுக்காக ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா அந்த தொகுதி மக்கள்?
கண் கண்டிப்பா கண்டிப்பா அவரு அவர் vijayakanth சார் வந்து எந்த எப்படி இருந்தாலும் ஒரு உணவுன்னு சொல்லும் போது அவரு எந்த பசியோட போனாலும் அவரு ஒரு உணவு சாப்பாடு கொடுத்துருவாரு. ஆனா அவரு கட்சி ஆபீஸ்ல அது ஒரு ஒரு இது இருக்குது. யாரு என்ன பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் தண்ணியை கொடுத்து அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கறது அவங்க அவருடைய ஒரு நல்ல எண்ணம். ஆத்மா சாந்தி அடையட்டும், அவருடைய பையன் வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
virudhunagar பாராளுமன்ற தேர்தலில் வந்து இப்ப நம்ம ராதிகா சரத்குமார், vijayakanth பையன் பிரபாகரன், இந்த பழைய மாணிக்கத்தார் எம்பி மூணு பேர் நிக்கிறாங்க. இந்த மூணு பேர்ல இந்த மறுபடியும் virudhunagar பாராளுமன்றத்துல யார் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கா?
Vijaya Prabhakaran தான், கேப்டன் மகன் தான் ஜெயிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம், எதிர்பார்க்கிறோம். மக்கள் மத்தியில அவரு அதாவது பெ- பெத்தவங்க செஞ்சதுதான் பிள்ளைங்களை வந்து சேரும்பாரு. இது நாள் வரைக்கும் அவங்க இறந்தும் கூட அந்த துக்கத்துல இருந்து எல்லாருக்கும் உணவு அளிப்பு, பங்களிப்பு எல்லாமே நல்லா இருக்கு. அதனாண்டி காலேஜ் பிள்ளைங்கள இருந்து நாங்க கேட்ட இடத்துல எல்லாருமே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்காமயே அவங்களுக்கு வேண்டியே எல்லாரும் நாங்க எல்லாருமே கேட்கிறோம், அவர் வரணும், அவர் எங்க பையன் கணக்கிட்டா தான். இளைய தலைமுறை ஒருத்தர் வந்தாதான் அதனுடைய பின் இதுகள் எல்லாம் முன்னாடி நின்று செய்யக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கு. அவர் கண்டிப்பா வருவாரு. எங்கள் ஓட்டு அவருக்கே.
அப்பா செய்த புண்ணியம் பிள்ளைங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி vijayakanth sir செய்த புண்ணியம் வந்து அவருடைய பையனுக்கு வந்து சேருங்கிறீங்க.
புண்ணியம். கண்டிப்பா
அவர் செய்த புண்ணியம் வந்து அவர் பையன் பிரபாகரனுக்கு வந்து தொகுதியில கண்டிப்பா
கண்டிப்பா அவங்க ஃபேமிலிக்கே, அவருக்கு மட்டும் இல்ல, அவங்க ஃபேமிலிக்காண்டி, அந்த அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் உடல் நலத்துல இருந்து எல்லாத்துக்குமே அவருக்கு தான் சேரும். நாங்க எல்லாருமே அவருக்காண்டி தான் உழைப்போம். இந்த இடத்துல இருந்து யார் வந்தாலும் நாங்க சொல்லுவோம் அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
virudhunagar தொகுதியில விஜய் பிரபாகரன் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா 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 அது வந்து மாற்றமே கிடையாது.
அவர் வந்து இப்ப நான் சென்னையில இருந்தாலும் virudhunagar நான் ஜெயிச்சா virudhunagarலயே வீடு வாங்கி நான் செட்டில் பண்ணி ஏழைகளுக்கு நான் உதவி பண்றேன்.
வரேன்னு சொல்லியிருக்காரு. ஆமா, அது வந்து சில இது வந்து அவங்க எங்கேயாவது போக வேண்டியது இருக்கும்.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க இங்கேயே இருக்கவும் முடியாது. அவங்க எங்க இருந்தாலும் நல்லது செய்தாலே போதும். ஆமா, virudhunagar வரணும் இருக்கணுங்கிறது அவங்களுடைய விருப்பம். அது மக்கள் மக்களை வந்து அடிக்கடி சந்திச்சாலே போதும். அவர் எங்க வேணா இருந்துட்டு போட்டோம், அவங்க சூழ்நிலை என்னவா இருக்கலாம். அதனாண்டி அவங்க ஃபேமிலியில பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணும். எங்கனாலும் இருக்கலாம், இருந்தாலும் எங்களுக்கு வந்து இருக்கணும்.
இப்ப வெற்றி வாய்ப்பு பிரபாகரனுக்கு அதிகம்.
ஆஹ் அதிகம் அதிகம் உண்மை அதுதான். ஆஹ் சரி.
virudhunagar பாராளுமன்ற தொகுதி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமா,
இதுக்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தலில் எம்பி யாரு ஜெயிச்சா பேர் தெரியுமா?
இதுக்கு முன்னாடி இவங்க எடப்பாடி இவங்க தான் தெரியும் எங்களுக்கு. நாங்க போன வட்டம் போத dmk தான் போட்டோம். அவர் அவரால் முடிஞ்ச அளவுக்கு செய்றாரு. நேரா வந்து எதுவும் சேர்றது கிடையாது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. admk ஆட்சியில் இப்போ இந்த சாத்தூர்லாம் ஒரு எண்பத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு பஞ்சம்ல. இன்னைக்கு வந்து தண்ணியே சரியில்லை. எனக்கு இந்த ஆர்வி உதயகுமார் தடுப்பு சோறு கட்டுறோம், அதுல வந்து சாக்கடை தண்ணி தான் வரும். இதை வந்து யாரும் பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. இதுதான் பிரச்சனை. அவருக்கே போடலாம், அவர் நல்ல மனுஷன். இருக்கிறவங்க வந்து அவர் செய்யறதை வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஸ்டாலிங்கை பொறுத்தவரைக்கும் அவர் நல்லா செய்யறாரு. இன்னைக்கு வந்து அவரை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, யாரையும் வந்து நம்ம இது பண்ணவும் முடியாது. செய்யறாங்க, இருக்கிறவங்க வந்து அதை இது பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்க.
இப்ப போன வருஷம் போன பாராளுமன்றத்துல எம்பி virudhunagar மாவட்ட virudhunagar பாராளுமன்றத்துல எம்பி யார் ஜெயிச்சான்னு தெரியுமா? எம்பி யாருக்கான்னு தெரியுமா?
அது இப்ப அது நாங்க அதெல்லாம் இது பண்ணிக்கிறது கிடையாது.
யாரும் தெரியல.
நாங்க அன்னாடு கூலி வேலை பார்க்குறவங்க. எங்களுக்கு வந்து இப்ப இந்த ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது இது வந்து ஒரு ஹெல்ப்பா தான் இருக்கு. அந்த அளவுக்கு பண்றாங்க. இருக்கிறவங்க வந்து அதை இது பண்ணிக்கிற மாட்டேன். இந்த தண்ணியை பார்க்க மாட்டேங்கிறாங்க என்னன்னு சாத்தூரை பொறுத்தவரைக்கும். இதே இது எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சுல தண்ணி அப்படின்னு இன்னைக்கு வந்து சாக்கடையா தான் வருது. அதை யாரும் பொருட்படுத்திக்கிறது கிடையாது. dmk ஆட்சியில் அது ஒண்ணு பண்ணாங்கன்னா இது கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும் இருக்கிறவங்க. இதால வந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாருமே நோய் தான் வருது. இதை வந்து யாரும் இது பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணு.
இப்ப இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ் அறிவிச்சிருக்காங்க. Manickam Tagore போன தடவை ஜெயிச்சவர் தான் இந்த வருஷமும் வந்திருக்காரு. இன்னொன்னு வந்து நம்ம கேப்டன் பையன் vijayakanth அவர் பையன் வந்து பிரபாகரன் நிக்கிறாப்ல ரெட்டல சின்ன இதுல கூட்டணியில. இன்னொன்னு வந்து நம்ம ராதிகா சரத்குமார் அவங்க வந்து நிக்கிறாங்க. இந்த மூணு பேர்ல யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
dmk வந்தாலும் நல்லா தான் இருக்கும். இவங்க வந்து சொல்றாங்கள ஒழிச்சு யார் வந்து பொறுப்படுத்தி செய்யறது கிடையாது. அவங்க வந்து சொல்றாங்க அதை செஞ்சிரும் இதை செஞ்சு, இந்த தண்ணியவே பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னா பாருங்க, நம்ம என்ன செய்ய முடியும்? நல்லா இருந்த தண்ணியை தடுக்கு சேவர் கட்டி அதை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க. இப்ப அதுக்கு வந்து ஒரு இதுவும் கிடையாது. ஓட்டு கேட்கையில வந்து வர்றதோட சரி, அதுக்கு மேல மக்கள் என்ன செய்யறாங்க ஏதுன்னு அவங்களே செஞ்சாலும் இருக்கிறவங்க வந்து அதை இது பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்க. வேற ஒண்ணும் கிடையாது.
ஒரு vijayakanth பையன் இப்ப வந்து முத முத க- அரசியல் இறங்கியிருக்காப்புல. அதுவும் உங்க virudhunagar மாவட்டத்துல பாராளுமன்ற தொகுதியில நிக்கிறாரு.
அவர் யாரு வந்து யா வரலாம், யாரு வந்தாலும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு.
அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் வெற்றி வாய்ப்பு இருக்குமா அவருக்கு?
அந்த படி வந்தாங்கன்னா ஆண்டவனே அவங்களுக்கு வழி விடுவான், அவ்வளவுதான்.
ம- மறைந்த நடிகர் vijayakanth அவர்கள் சொந்த மாவட்டம் virudhunagar மாவட்டம். இதுல ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள் ஏழைகளுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்றாங்க.
அவர் இரு
அந்த மக்கள்லாம் அவர் பையனுக்கு வாக்கு அளிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது அவங்களுக்குன்னு இருக்கிற ஆளுங்க அவங்க போடுவாங்க. ஆனா அவர் இருக்கிற வரைக்கும் அவர் என்ன செஞ்சாரு, அவர் இல்லாதப்ப நல்லா தெரியுது அவர் என்ன பண்ணாரு ஏதோ ஒரு இது. அவருக்கும் போடலாம், ஒன்றும் கிடையாது. வந்து அவங்கவுங்க மனசாட்சி பொதுவாக செஞ்சாங்கனாலே இருக்கிறவங்க அவங்களுக்கு அவங்களா ஓட்டு போட்டுருவாங்க. யாரும் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. இப்ப நாங்கெல்லாம் வந்து எதுவும் அனுபவிச்சது கிடையாது. இப்ப டார்லிங் வந்ததுல இந்த ஆயிரம் ரூபா கொடுக்காங்க இந்த ரேஷன் லாரி, அது ஒண்ணுதான் எங்களுக்கு இது வரைக்கும் ஓட்டு போட்டதுல இது ஒண்ணுதான் இப்ப உருப்படியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவருக்கு போறதுனால ஒண்ணும் கிடையாது. அதான் அவர் நல்ல மனுஷன் செய்யறாரு, அது வந்து நேரா மக்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. அதுதான் ஒண்ணுதான்
இப்ப இந்த admk கூட்டணி வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குமா, திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு அதிகமா, பிஜேபி கூட்டணி வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க இந்த தொகுதியில?
சார். அதான் வந்தா dmk தான் சார் வரும், அதுக்கு மேல சான்ஸ் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு செய்யறாங்க. இதான் திருப்பி சொல்லல, அவர் செய்யறாரு, இருக்கிற வந்து மக்களுக்கு சேர மாட்டேங்குது, வேற ஒண்ணும் கிடையாது. dmk வந்து இன்னைக்கு அவங்கள சொல்ல இவங்கள சொல்ல அந்த அம்மாவை சொல்ல இருக்க தட்டிக்கு ஒண்ணும் தெரியல, இல்லாதப்ப சொல்லி வேஸ்ட். இருக்கையிலே செஞ்சுட்டு போயிடணும். அதுக்கு ஸ்டாலினுக்குன்னு அவரால் முடிஞ்சதை அவர் செய்யறாரு. அதனால அவர் மனசாட்சிக்குன்னு வர்றதை செய்யறாரு. இன்னைக்கு இவங்க வந்து அந்த அம்மா இல்லாதனால எல்லாமே சொல்றாங்க அப்படி இப்படின்னு, அது இருக்கையிலே செஞ்சுட்டு போயிருக்க வேண்டியதானே.
கேப்டன் vijayakanth பையன் வந்தால் எல்- எல்லா ஒரு நல்ல நல்ல திட்டமும் நல்லபடியாக நடக்கும். ஒரு வாய்ப்பு கொடுங்க மக்கள் அனைவரும்.
வந்தா நல்லா இருக்குன்றீங்க.
அந்த ஆமாம்
அவர் வந்து சென்னையில இருக்கிறேன்றாரு. ஆனா இருந்தாலும் உங்களுக்காக வெற்றி பெற்றா virudhunagar மாவட்டத்திலேயே ஒரு வீடு வாங்கி தங்கி உங்களுக்கு சேவை பண்றேன்னு சொல்றாரு சார்.
வர சரி, ரைட், ஓகே, கண்டிப்பாக வரட்டும்.
நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி இருந்தால் வாய்ப்பு தர்றோம்.
வாய்ப்பு தரோம்.
நம்ம எங்கள் ஏரியா virudhunagar மாவட்டத்தில் இருந்தால் வாய்ப்பு தர்றோம்.
வாய்ப்பு.
அது ஆமாம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் தேதி இப்ப அறிவிச்சிருக்காங்க. வேட்பாளர் அறிவிச்சு எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த virudhunagar ப- தொகுதியில போன பீரியடு வந்து பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரா யார் ஜெயிச்சா?
Manickam Tagore
ஆஹ் அவரு இந்த தொகுதிக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு தெரியுமா?
அவர் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் செஞ்சதில்லை.
அவர் செயல்பாடுகள்
செயல்பாடுகள் வந்து இப்போ ஓட்டு கூட கேட்க வரல அவரு.
போட்டு கூட பார்க்க
போன வட்டம் ஓட்டு கூட கேட்க வரல, ஆனா செஞ்சுட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஒண்ணுமே செய்யல.
இந்த வருஷம் திருப்பி ஆரோக்கிய கொடுத்துருக்காங்க.
என்ன?
இந்த வருஷம் திருப்பி அதே மாதிரி தான் காங்கிரஸ் அவருக்கே கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா,
அவர் வெற்றி பெறுவார் நினைக்கிறீங்களா?
அவர் வெற்றி பெறுவார் சான்ஸ் இல்ல. ஆனா எல்லாரும் நிக்கிறவங்களும் கொஞ்சம் போல்டானவங்களா தான் நிக்கிறாங்க. ஆமா
வேற இந்த தொகுதியில வேற யார் யார் நிக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
யார் யார் நிக்கிறாங்க?
இந்த பாஜ பாஜகல வந்து ராதிகா நிக்குது.
சரி
அப்புறம் vijayakanth கட்சி வந்து அவர் ம- பையன் நிக்கிறாப்புல.
சரி.
அது அது வந்து யாரு கூட கூட்டணி தெரியுமா? ரெட்டலை கட்சிக்காரங்க கூட கூட்டணி. இது கௌசிக் பாண்டி வந்து நாம் தமிழர் நிக்கிறாரு.
இப்ப நாலு கட்சியும் செயல்பாடுகள் வேகமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டு சேகரிக்க நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த நாலு கட்சியில எந்த கட்சி உங்களுக்கு இந்த வட்டம் மறுபடியும் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? எம்பி தேர்தல இப்ப யார் ஜெயிக்கிறதுக்கு இந்த தொகுதியில கருத்து அதிகம்?
அது எல்லாம் டஃபா தான் இருக்குது. அது யார் ஜெயிப்பாங்கலாம் சொல்ல முடியாது. ஆமா, போட்டி நடக்கிற வச்சுதான் மக்களோட கணக்கு தான், கணிப்பு தான்.
vijayakanth இப்ப மறைவுக்கு அப்புறம் அவருடைய பையன் வந்து இப்ப புதுசா முத முதல் virudhunagar தொகுதியை செலக்ட் பண்ணி இந்த தொகுதியில நிக்கிறாரு.
ஆமா,
அவர் இந்த தொகுதியில வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குன்னா சொல்ல முடியாது. எல்லாம் டஃபா தான் இருக்குது. அதாவது இவர் தான் ஜெயிப்பார்லாம் சொல்ல முடியாது.
இப்ப அவரு vijayakanth பண்ண உதவிக்காவது மக்கள் இறக்கப்பட்டு vijayakanth பையனுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு உண்டா?
அவருக்கெல்லாம் இறக்கப்படுவாங்க. இவர் பையங்கிற போது கொஞ்சம் யோசிக்கத்தானே செய்வாங்க.
அவர் களத்துல இறங்கி வேலை பார்த்தா வெற்றி கிடைக்குமா?
உம் களத்துல இறங்கி வேலை பார்த்தா தெரியும். ஓட்டு போட்டாதான், மக்களோட ஓட்டு போட்டாதான் தெரியும். அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு என்ன இருந்தா தானே. vijayakanth வந்து இறந்துட்டாரு அப்படிங்கறனால போடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனா அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியல, மக்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியல.
பொறுத்தளவுக்கு dmk தான்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணி, admk கூட்டணி, பாஜக கூட்டணி மூணு பேர் போட்டிடுறாங்க.
ஆ ஆ ம்.
பாஜக கூட்டணியில ராதிகா சரத்குமார், திமுக கூட்டணியில மாணிக்கத்தார் காங்கிரஸ், அப்புறம் admk கூட்டணியில vijayakanth பையன் பிரபாகரன் நிற்கிறாரு.
ஆமாம், பிரபாகரன்.
இந்த மூணு பேர்ல இந்த வருஷம் ஜெயிக்கிறதுக்கு யாரு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சார்? virudhunagar தொகுதியில
virudhunagarல பிரபாகரனுக்கு செய்ய வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாணிக்கத்தார் எம்பி இந்த மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு?
Manickam Tagore கொஞ்சம் இதாக தான் பேசுகிறாங்க, டம்மியாக தான் பேசுகிறாங்க.
ஆஹ் தொகுதிக்கு வரைக்கும் வந்திருக்காரா?
தொகுதிக்கு வரைக்கும் வரல அப்படின்னு சொல்லி ஒரு இதாக பேசுகிறாங்க.
இப்போ கருத்து கணிப்புப்படி யாரு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் அதிகமா ஓட்டுங்க அதிகமா வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதிகமாக வந்து dmk தான் வின்னிங் அதிகமாக இருப்பார்.
வெற்றி பெறது திமுகவா இல்லாட்டி தேமுதிக வருமா?
dmk சாத்தை பொறுத்தளவுக்கு dmk தான் வரும், வாய்ப்பு இருக்கு.
vijayakanth பையன் வெற்றி வாய்ப்புகள்
vijayakanth பையன் வந்து திமுகவுக்கு அடுத்து தான் அவர் வந்து இதாக இருக்கும்.
வர முடியும்.
அவர் வெற்றி பெறுவாருன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஓட்டி வாங்க ஓட்டு வாங்குவார்.
வாங்குவாரு. ராதிகா சரத்குமார் அவங்க பிஜேபி கூட்டணி
அது நமக்கு அவ்வளோவா
தெரியல. அப்ப போட்டி வந்து மாணிக்கத்தாவரா vijayakanth பையன், அவங்க ரெண்டு பேருக்கு தான் virudhunagar தொகுதியில.
பையன் ரெண்டு பேருக்கு தான். ஆமாம்,
அதுல யாரு சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும்.
அவங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப மாணிக்கத்தார் தொகுதிக்கே வரலன்றாங்க. இப்ப எப்படி மறுபடியும் ஓட்டி
Manickam Tagore வந்து வர்றதுக்கு அதை மக்கள் வந்து விரும்பலை,
விரும்பல. அப்ப அதுக்கு அடுத்து பிரபாகரன் தானே இருக்காங்க.
பிரபாகரன் தான் இருக்காங்க.
ஆஹ்
அதை எப்படின்னா அதுக்கப்புறம் தான் தெரியும் தெரியும் தேர்தல் வந்ததுக்கப்புறம் தெரியும்.
தெரியும், தேர்தல் வந்தப்பதான் தெரியும்.
பிரபாகரன் வந்தால் போதும். மானியத்தை வந்தால் இங்க ஒன்றும் இப்போ அடிப்படை ஒன்றும் வசதி கிடையாது. இங்க வரவே இல்லை, எட்டி கூட பார்க்கல. எங்களுக்கு வந்து வசதி எதுவும் கிடையாது. அவர் கண்ணிலே பார்க்கல. நாங்க பிரபாகரனாச்சும் ஒரு நாளைக்கு வருவாப்புல, இவங்க வரவே மாட்டாப்புல.
பழைய மாணிக்கத்தார் எம்பி இது வரைக்கும்
இது வரவே கிடையாது. சாத்தூர் மாவட்டத்துக்கு எதுக்கும் வந்ததில்ல.
இந்த அடிப்படை வசதி
எந்த வடிவமைப்பு வரவே இல்லை, எதுவும் கேட்கவே இல்லை.
பிரபாகரன் வந்தா வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, இங்க செய்வாரு, கண்டிப்பா செய்வாரு.
கண்டிப்பா செய்வார்.
சாத்தூர் மாவட்டத்தில் செய்வாரு. அந்த ஆளு ஒண்ணுமே வந்து பார்த்தே கிடையாது. இதனாலே கண்ணிலே பார்க்கல. ஆமா, நன்றி.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.